ஆண்டவர் ஒரு வாலிபனுடைய வாழ்க்கையை கண் முன்னால் நிறுத்தினார். ஆதியாகமம் 38, 39, 40 வசனங்கள் அதிகாரங்களிலே வாசிக்கும் பொழுது இந்த வாலிபனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. யோசேப்பு என்கிற ஒரு வாலிபன், யோசேப்பு என்கிற ஒரு இளம் வாலிபன், அவனை குறித்து வேதத்திலே நீங்கள் வாசிக்க முடியும். அவன் ஒரு நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவன் தான். ஒரு நல்ல தகப்பனார், நல்ல உடன்பிறந்த சகோதரர்களோடு கூட ஒரு செல்வ சிறப்பாக வாழ்ந்தவன். ஆனால் ஒரு நாள் அந்த குடும்பத்தை விட்டு பிரிக்கப்பட்டு அவன் அனாதையாக்கப்பட்டு அந்நிய தேசத்துக்கு அடிமையாய் கொண்டு போகப்பட்டு ஒரு வீட்டில் வேலைக்காரனாய் அடிமையாய் இருந்த ஒரு வாலிபன். என் வாழ்க்கையே முடிந்து போனது, என்னுடைய கனவுகளெல்லாம் முடிந்து விட்டது, நான் என் சொந்த குடும்பத்தை விட்டு பிரிக்கப்பட்டு அனாதையாக்கப்பட்டு விட்டேன், அந்நிய தேசத்தில் அடிமையாயிருக்கிறேன், இனி என் வாழ்நாள் முழுவதும் அடிமைத்தனம் தானா, என் எதிர்காலம் என்ன என்று பல நெருக்கங்களுக்கு மத்தியிலே கடந்து போன ஒரு வாலிபன். ஆனால் அந்த வாலிபனை தேவன் தெரிந்து கொண்டார். அந்த வாலிபனோடு கூட கர்த்தர் இருந்தார். அது நிமித்தமாய் அவனை ஆசீர்வதித்து அவனை தேசத்திற்கு ஆசீர்வாதமாய் உயர்த்தின சரித்திரம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கைவிடப்பட்ட நிலைமையில், தோல்வியடைந்த நிலைமையில், ஏமாற்றமடைந்த நிலைமையில், மன சோர்வடைந்த நிலைமையில் ஆண்டவர் அவனுக்கு துணை நின்றபடியினால் அவனுடைய காரியங்களை ஜெயமாக்கி அவனை உயர்த்தி எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிகாரியாய் மாற்றி தேசத்துக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றினார். அதே ஆண்டவர் தான் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னையும் நான் ஆசீர்வதிப்பேன், உன்னையும் நான் ஆசீர்வாதமாய் வைப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார்.